தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையால மகர ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏற்கனவே தான் புத்தாண்டு வாழ்த்துலாம் சொன்னீங்க, அப்புறம் என்ன இப்போ ஒரு புத்தாண்டு வாழ்த்து அப்படின்னு கேட்கலாம். ஏற்கனவே நீங்க நான் ஏறத்தாழ மேஷத்திலிருந்து தனுசு வரை தொடர்ந்து இந்த ரெண்டாவது பதிவு போட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கும் இது ரெண்டாவது பதிவு தான். எதற்காக? ஒரு சில விஷயங்களை நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும், கடைபிடித்து தான் ஆகணும், நமக்குள் சில சட்டத்திட்டங்களை உண்டு பண்ணி தான் ஆகணும். சில தர்ம சங்கடங்களை நாம் எதிர்கொள்ளும் போது நாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். இதற்கு மகர ராசிக்கு இது ஒரு எச்சரிக்கை பதிவு. மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சனி சிறப்படைக்க வைக்கிறார், குரு சில யோகங்களை கொடுக்கிறார், ராகு கேது நிறைய அனுகிரகங்களை பண்றார். அப்புறம் என்னத்துக்கு ரெண்டாவது பதிவு? இப்ப நீங்க கேட்கலாம், இதுதான் நல்லாதான் இருக்கே, அப்புறம் என்ன ரெண்டாவது பதிவு, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லலாம். அது இல்லை, அங்கதான் ட்விஸ்டிங். ஒரு அரசவை அமைக்கிறோம், ஒருத்தவங்க வந்து அரசாங்கத்தை அமைக்கிறாங்க, ஒரு கட்சி பதவிக்கு வருதுன்னா பல சவால்களை சந்திக்கிறார்கள்னு அர்த்தம், சும்மா கிடையாது. ஒரு மேடை ஏறி ஒருத்தர் பேசுறாரு, கைத்தட்டல் வாங்கிட்டாருன்னா அதுக்கு பிறகு அவர் ரொம்ப கண்ணியமா நடந்துக்கணும். அவர் சாதாரண மூச்சு விட்டா கூட இனிமேல் வெளியில வந்துடும், புரியுதா? அப்ப நல்லா வரோம்னா அதற்கு பிறகு நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும்னு அர்த்தம். அப்ப மகர ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களை நிறைய பேர் வாட்ச் பண்ண போறாங்கன்னு அர்த்தம். உங்க ஃபேமிலியில உள்ளவங்க, உங்க ஆபீஸ்ல உள்ளவங்க, உங்க வேலை பார்க்குற இடத்துல உள்ளவங்க, அரசியலில் உள்ளவர்கள், ஆன்மீகத்தில் உள்ளவர்கள், கலைத்துறையில் உள்ளவர்கள், யாராக இருந்தாலும் சரி, உங்களை வியாபாரத்தில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் உங்களை எல்லாரும் வாட்ச் பண்ண போறாங்க. ஓனர் இருப்பாரு, அவருடைய கடையில ஜுவல்லரி வச்சிருப்பாங்க, இல்ல வந்து மளிகை கடை வச்சிருப்பாங்க. ஸ்டாஃப் உங்களை தான் பார்த்துட்டு இருப்பாங்க வியாபாரத்தை விட. ஏன்னா ஓனர் என்ன தில்லுமுள்ளு பண்றாருன்னு ஸ்டாஃப் பார்ப்பாங்க. அப்ப நம்மளுடைய குறைகளை, நம்மளுடைய சூத்திரத்தை, நம்மளுடைய உண்மையான மனநிலையை இப்ப நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ண போறாங்கன்னு அர்த்தம். அப்ப இது ரொம்ப கவனமான நேரம் தானே, கரெக்டு தானே? அப்ப நமக்குள்ள என்ன பண்ணணும்? சில அட்டவணைகளை மகர ராசிக்காரர்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். முதல் முக்கியமான விஷயம், இந்த நேரத்துல மகர ராசிக்காரர்கள் அவங்களுடைய பணத்தை சேவ் பண்ண வேண்டும். இதுதான் ஃபர்ஸ்ட். பத்து ரூபா தான் சார் நானே சம்பாதிக்கிறேன், இதை என்ன சேவ் பண்ணி ஆகுது அப்படின்னு கேட்கலாம். சார் பத்து ரூபாயில ரெண்டு ரூபாயை சேவ் பண்ணுங்க.
உங்களுக்கு தேவை இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு இந்த சேமிப்புனால உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலம் கொடுக்க போகுது. பல இரு இக்கட்டான சூழ்நிலைகளை நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க. நடுக்கமான சூழ்நிலைகள்ல நிறைய நண்பர்கள் உதவி பண்ண போறாங்க. இந்த நேரத்துல யாரையும் பகச்சிக்காதீங்க. காவல்துறையில நல்ல நண்பர்கள், நீதித்துறையில நல்ல நண்பர்கள், மருத்துவத்துறையில் நல்ல நண்பர்கள், கல்வித்துறையில நல்ல நண்பர்களை நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் கையில வச்சுக்குங்க. முக்கியமா பிடபிள்யூடி, அரசாங்க அதிகாரம் சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட நல்ல நண்பர்களை மகர ராசிக்காரர்கள் வச்சுக்கணும். ஏன்னு கேட்டா இந்த வருஷத்துல பல பேருடைய உதவியை நீங்க நாடுற மாதிரி இருக்கும். சின்ன விஷயத்துக்கு கூட இன்னொருத்தவங்க உதவியை நாடுற மாதிரி இருக்கும். அப்ப இந்த வருஷத்துல யாரையும் நீங்க பகச்சிக்க கூடாது. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும். மளிகை கடைக்கு போறோம் சார், அந்த மளிகை கடையில ஜாமான் வாங்குறோம். நமக்கு ஏதோ ஒரு சின்ன தகராறு வருது, அதை அங்கேயே முடிவு கொண்டு வந்துடணும். ஒன்று நம்ம வருத்தம் தெரிவிச்சிடணும், இல்லை அவர் வருத்தம் தெரிவிக்கலைன்னாலும் அவர் மனசு வேதனைப்படாம நம்ம வெளியில வந்துடணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுதான். இல்லைன்னா மகர ராசிக்கு அந்த மர மளிகை கடையினால் ஒரு வில்லங்கம் ஏற்படும். என்ன ஒன்று சொல்லுவாங்க, என்னைக்குமே கடனும் பகையும் வளரக்கூடாதுன்னுவாங்க. ரெண்டுமே ஆபத்து. இந்த ரெண்டுமே வளர விடாம தடுக்கணும். இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அரசியல் ஈடுபடக்கூடியவர்கள் மிக மிக கவனமா இருக்கணும். உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க பல பேர். உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணுவாங்க. உங்களுக்கு சில சிரமத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால மகரத்தில் இருக்கக்கூடிய அரசியலில் இருப்பவர்கள் கவனமா இருங்க. தலைவர்களாக இருக்கட்டும், பதவியில இருக்கலாம், அமைச்சரா இருக்கலாம், எம்எல்ஏவா இருக்கலாம், ஊராட்சி மன்றமா இருக்கலாம், இல்ல மத்திய கவர்மெண்ட்ல இருக்கலாம், அதிகாரத்துல இருக்கலாம். ரொம்ப கவனம். ஏன்னா உங்களுடைய நேர்மை பல பேருக்கு பிடிக்காது. உங்களை காலி பண்ணாதான் அந்த இடம் ஃப்ரீயாகும். அப்ப நம்ம அந்த இடத்துக்கு போட்டி போடுவாங்க, போட்டி வரும். துரதிருஷ்டமாக சில விஷயங்களை ஏற்படுத்துவாங்க. ஆனா கடவுள் உங்க பக்கம் இருக்கிறனால அதிர்ஷ்டம் தான் வேலை செய்யும். இப்ப எதை சொல்ல வரேன்னா இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப என்னன்னா எதிராளி எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கட்டம் கட்டுறான்னா அந்த கட்டத்தை கட்டுறான்டான்னு புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் நான் என்னைக்குமே ஒண்ணு சொல்லுவேன், கையெடுத்து கும்பிட்றானா கை கொடுக்குறானா எல்லாரும் நல்லவன் கிடையாது. கை கொடுக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து நட்பா நட்பு இல்லையா, பகையா பகை இல்லையா, இது எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். அவன் நமக்கு பயந்து கொடுக்குறானா இல்லை நம்மளை பயப்பட வைக்க போறானான்னு தெரிஞ்சிடும்.
அதனாலதான் நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லாருக்கிட்டையும் நெருங்கி பழகும் போது ரொம்ப கவனமா பழகணும். மகர ராசிக்காரர்கள் இதை மட்டும் அவசியம் செய்யுங்க. அதுவும் கல்வி நிலையங்கள் வைத்திருப்பவர்கள் மிக கவனமாக இருக்கணும். அரசியல் சம்பந்தப்பட்ட அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கெசட், அதாவது இந்த பேப்பர்ஸ், அதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா வச்சுக்கோங்க. எங்கேயாவது ஒரு சின்ன பேப்பர் மிஸ்டேக் நடந்தாலும் அதை பெருசா ஊதி பெருசாக்கிடுவான். இதை விடலாம் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணி வச்சிருப்பான், அவனெல்லாம் கண்டுக்க மாட்டான். நம்ம பண்ண அது பெரிய பிரச்சனை ஆயிடும். சின்னதா ஒரு பேப்பர் மிஸ்ஸிங்கா இருக்கும், அதை சரி பண்ணிடலாம், மன்னிப்பு கேட்டுடலாம், சரி பண்ணிடலாம், தெரியாம தான் நடந்திருப்போம். ஆனா இதை பெருசாக்கிடுவான், பிரஸ் வரைக்கும் கொண்டு போடுவான், பார்த்துங்க. அதனால இந்த மீடியா சம்பந்தப்பட்டவர்கள், அரசியல் சம் விஐபி சம்பந்தப்பட்டவர்கள், இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். போக்குவரத்துல கவனமா இருக்கணும். ஒரு இடத்துக்கு போயிட்டு வரதா இருக்கட்டும், வாகனங்கள்ல போயிட்டு வரதா இருக்கட்டும், ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய வார்த்தையாக இருக்கட்டும், அதிலெல்லாம் கவனமா இருங்க. இந்த வருஷம் அதுதான் மிக முக்கியம். என்னன்னா, இந்த வருஷத்துல உங்களுக்கு பணம் பல வழியில வரும். உழைப்பினால் நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்க சொந்த உழைப்பினால, உங்களோட சொந்த மூளையினால அறிவுத்திறன் அதிகமா இருக்கும். ஆனா அதுக்கு பல பேர் உரிமை கொண்டாடுவான். நான் உனக்கு அந்த இடத்துல அந்த ஹெல்ப் பண்ணதுனாலதான் இது நடந்தது, அதனால எனக்கு ஏதாவது கொஞ்சம் வெட்டு அப்படின்னுவான். இப்ப நிறைய பேருக்கு நீங்க மனசே இல்லாம விருப்பமே இல்லாம ஏதாவது நிறைய ஷேர் கொடுக்குற மாதிரி வரும். அதனால ஆரம்பத்திலேயே உங்க ஆட்டத்துல யாரை சேர்த்துக்கணும் யாரை சேர்த்துக்க கூடாதுங்கிறதெல்லாம் தெளிவா முடிவெடுங்க மகர ராசிக்காரர்களே. இது குடும்பமாக இருக்கட்டும், வெளியிலேயா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தான் நான் சொல்றேன். சந்தைக்கு போயிட்டு ஒரு ஜாமான் வாங்க போகும்போது கூட ஒருத்தவங்களை அழைச்சிட்டு போறோம்னு வச்சுங்களேன், என்னாலதான் நீ அந்த ஜாமான் வாங்கினேன்னுவான். பாராட்டு அவனுக்கு தேவை. அது இல்லைன்னா நீங்க சொல்லணும், இவராலதான் நான் இந்த ஜாமான் வாங்கினேன். இது சொல்லலைன்னா அவன் நாலு பேர்கிட்ட சொல்லி உங்களை மட்டம் தட்டுவான். இப்ப புரியுதா இப்ப பாயிண்ட்? அடுத்தது கெசட், பணம் விஷயங்கள்லையும் கையெழுத்து விஷயங்கள்லையும் மிக கவனம். யாருக்கும் ஒப்புதல் கொடுக்காதீங்க. கொடுக்கறதா இருந்தா ரெக்கார்டு பூர்வமா கொடுங்க. எதிர்ப்புகளை ஹேண்டில் பண்றதுக்கு தயாரா இருங்க. எந்த நிமிஷம் வேணாலும் ஒரு எதிர்ப்பு வரும் இந்த வருஷத்துல. எதிர்ப்புகளை ஹேண்டில். முதல் விஷயம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த வருஷத்துல பெரிய தலைவர்களாக இருந்தால், நீங்கள் வந்து விஐபிகளாக இருந்தால் ஹார்ட் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் வரும். உடல் சம்பந்தமான விஷயங்கள ஹார்ட் ப்ராப்ளங்கள் வரும். உடம்ப பார்த்துக்குங்க, ரொம்ப பார்த்துக்குங்க. அதுவும் நவம்பர் டிசம்பர், அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல ரொம்ப உடம்ப பார்த்துங்க. அக்டோபர் நவம்பர் டிசம்பர். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், மலேசியா சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் போன்ற மாசங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும்.
எதிர்பாராத சில விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அதனால எல்லாத்துக்கும் ஒரு அரசாங்கம் எப்படி இராணுவம், கப்பல், இது மாதிரி இப்போ படைகள்லாம் வச்சிருக்காங்க இல்லைங்களா, விமானப்படை, அது மாதிரி நம்மளும் நமக்குள்ள சில ம படைகளை மனசுல ஏற்படுத்தி வச்சுக்கணும், எதையும் எதிர்கொள்வதற்கு தயாராக. இதுக்கு என்ன பண்ணலாம்? சுதர்சன மந்திரம் நிறைய சொல்லுங்க, நாராயண மந்திரம், சுதர்சன மந்திரம் சொல்லுங்க. திருஷ்டி தான், எதை செஞ்சாலும் அது பெருமையா போயிடும். நாம படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். நம்ம ஒரு புது ட்ரெஸ் வாங்கினா கூட அது பெரிய பிரச்சனையா இருக்கும். செல்போனுக்கு கவர் மாத்திருவோம், புதுசா செல்போன் வாங்கிட்டேன்னு சொல்லுவான். ஆ ரொம்ப கஷ்டம் இல்லை. உலகம் எப்படி பார்க்குது அப்ப நம்மளை உத்து நோக்கும். ஏண்டா உலகத்துல ஒரு பயலுக்கு பிரச்சனை இல்லையா, ஏன்டா என்னையே பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். ரசம் தான் வச்சிருப்பாங்க அந்த அம்மா வீட்டில், வெறும் ரசம் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு சூப்பரா சமைச்சிருக்கே அப்படின்னுவாங்க. என்ன உன் வீட்டில் இவ்வளவு வாசனையா இருக்கு அப்படின்வாங்க. ஒண்ணுமே இல்லையே, ரசம் தானே வச்சேன் அப்படின்னு. அதனால நிறைய விஷயங்களை இந்த வாட்டி ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. நிச்சயம் நீங்கள் சுதர்சன மந்திரம் சொல்லுங்க. திருஷ்டியால் மட்டும்தான் இந்த வருஷத்துல சிரமம் ஏற்படும். ஆனால் உங்களுக்கு இறைவன் மூன்று கண்களை திருநேத்திரத்தை கொடுத்து உங்களை ஹெல்ப் பண்ணுவான். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்பா இருப்பீங்க. நல்லதே நடக்கும்.